இந்திய தேசிய லீக் ஒரு தியாகத்திலே உருவான இயக்கம். பெருந்தலைவர் மெஹபூபே மில்லத் இப்ராஹிம் சுலைமான் சேட் அவர்களாலும் நம்முடைய அன்பிற்குரிய சம்சீரே மில்லத் அப்துல் லத்தீப் சாஹிப் அவர்களாலும் கட்டி காப்பாற்றப்பட்ட இயக்கம். தமிழகத்தில் ஒரு மிக பெரும் பேரியக்கமாக இந்திய தேசிய லீக் வளர்ந்தெடுக்கப்பட்டது. சட்டமன்றத்திலே 5 உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். கிட்டத்தட்ட 160க்கு மேலான உள்ளாட்சி மன்ற அமைப்புகளிலே நம்முடைய இயக்கத் தோழர்கள் பொறுப்புகளிலே இருந்தார்கள். அந்த வகையான இயக்கம் நம்முடைய தலைவர் சம்சீரே மில்லத் அவர்களுடைய மறைவுக்கு பின்னாலே சில சுயநலவாதிகளின் கையிலே அகப்பட்டு கொண்டது. அதன் அடிப்படையிலே பல்லாயிரக்கணக்கிலே பங்கேற்றிருந்த இளைஞர்கள் பங்கேற்றிருந்த இந்த இயக்கம், அந்த இயக்கத்தினுடைய இளைஞர்களுடைய மனக்குமுறலினாலே அவர்கள் வெளியேறினார்கள். இன்றைக்கும் அவர்கள் இந்திய தேசிய லீக்கினுடைய வளர்ச்சியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். INLI அகில இந்திய தலைவர் பேராசிரியர் முகமது சுலைமான் அவர்களும் அகில இந்திய பொதுச் செயலாளரான அருமைக்குரிய சகோதரர் முன்னாள் கேரளத்தினுடைய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் MLA Ahmed தேவர் கோயில் அவர்களாலேயும் கட்டி காப்பாற்றப்பட்டு வருகிறது. என்னை பொறுத்த வரையில் சம்சீரே மில்லத் அப்துல் லத்தீப் சாஹிப் அவர்களோடு INL தோற்றத்திலே இருந்து அவர்கள் மறைகின்ற காலம் வரை அவர்களோடு இந்த இயக்கத்திலே தமிழகத்தினுடைய எல்லா பகுதிகளுக்கும் பயணித்தவன். அந்த வகையில் எனக்கு இன்றைக்கு இந்த மாநில பொறுப்பை அளித்திருக்கிறார்கள். அதை வல்ல இறைவனுடைய கிருபையினாலே வலிமை குன்றாமல் தமிழகத்திலே சொல்லி காட்டப்படக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரு கட்டமைப்பு உள்ள ஒரு பேரியக்கமாக இதை மாற்றுகின்ற முயற்சியிலே நான் முழு வீச்சோடு செயல்படுவேன் என்றும் இன்ஷா அல்லாஹ் வல்ல இறைவனுடைய துணையினாலே நான் அதிலே வெற்றி பெறுவேன் என்று நம்புகிறேன். இந்திய தேசிய லீக் மாநில தலைவர் நாகூர் ராஜா.